சிம்ரன், சிம்ரன்.
என்னங்க, எதுக்கு கூப்பிட்டிய?
ஆமா, உன் போன் எங்க இருக்கு?
ஏங்க, எதுக்குங்க என் போனை தேடுறீங்க?
நீ எங்க இருக்குன்னு சொல்லு, எனக்கு ஒரு வேலை இருக்கு.
என் போன்ல உங்களுக்கு என்னங்க வேலை?
நீ கொண்டா, அப்புறம் நான் சொல்றேன்.
உங்களுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? என் போனு உங்க பின்னாடி சோஃபால தான் இருக்கு. இதுக்கு போய் உள்ள வேலை செஞ்சிருந்தா என்னைய கூப்பிட்டுருக்கிறிய.
ஓ, இங்கதான் இருக்குவா? சரி சிம்ரன், நான் போனை எடுத்துக்கிட்டேன், நான் பாத்துக்கிட்டேன். நீ உள்ள போய் உன் வேலையை பாரு.
ஏங்க, இப்ப எதுக்கு என் போன் எடுத்திய? என் போன்ல என்ன வேலை செய்ய போறிய? ஓஹோ, என் ஃப்ரெண்டு நம்பர்லாம் பார்த்து எடுக்கிறதுக்கு தானே நீங்க போன் எடுத்திருக்கிறிய?
உன் ஃப்ரெண்டு நம்பர் எனக்கு எதுக்கு சிம்ரன்? உன்னே என்னால சமாளிக்க முடியல, இதுல உன் ஃப்ரெண்டுக்கு நம்பரை வாங்கி எத்தனை பேரை தான் நான் சமாளிப்பேன்?
ஓஹோ, என் ஜிபேல இருந்து உங்களுக்கு பணம் அனுப்பதுக்காண்டி எடுத்திருக்கிறிய, அப்படித்தானே?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என் அக்கௌண்ட்லயே நிறைய பணம் கிடக்கு, உன்கிட்ட இருந்து நான் ஏன் எடுக்க போறேன்?
பொறவு எதுக்கு இவரு நம்ம போனை எடுத்து வச்சிருக்காரு? உங்க போன்ல நெட் எதுவும் ஒர்க் ஆகலையா? என்கிட்ட இருந்து ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணதுக்காண்டி எடுத்தீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, என் போன்ல எல்லாம் நெட்டு நல்லா தான் ஒர்க் ஆகும்.
பொறவு எதுக்குங்க என் போனை எடுத்தீங்க? எனக்கு இப்ப நீங்க சொல்லலைன்னா என் மண்டையை வெடிச்சிடும் போல இருக்கு. தயவு செஞ்சு சொல்லுங்க, எதுக்கு நீங்க இப்ப என் போனை எடுத்து வச்சிருக்கிறீங்க?
அதுவா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு நிறைய பார்சல் வந்திருக்கு. அதான் உன் போனை எடுத்து நீ எந்தெந்த வெப்சைட்ல எல்லாம் போய் என்னென்னலாம் ஆர்டர் பண்ணிருக்க, நீ உன் ஆர்டர் ஹிஸ்டரியை தான் பார்த்துட்டு இருக்கேன் நான்.
என்னது ஆர்டர் ஹிஸ்டரிய பாக்குறீங்களா? என்னங்க என் போனை என்கிட்ட கொண்டாங்க. இப்ப என் போனை தரப்போறீங்களா இல்லையா?
ஏண்டி உன் போனை எடுத்த உடனே என் ஃப்ரெண்டுக்கு நம்பரை எடுக்க போறீங்களான்னு சிரிச்சுக்கிட்டே கேக்கா. ஆனா ஆர்டர் ஹிஸ்டரிய பார்க்க போறேன்னு சொன்ன உடனே பதட்டமா இருக்கோ? பதட்டமா?
ஏங்க ஏங்க
என்னம்மா சிம்ரன், என்ன விஷயம்னு சொல்லு.
ஏங்க, நான் கூப்பிட்டா என்னைய நிமிந்து பாருங்க, அப்பதானே உங்கள்கிட்ட எனக்கு பேச முடியும். நீங்க பாட்டுக்கு போனை பார்த்துட்டு இருந்தா நான் யாருக்கிட்ட போய் பேசுது?
சொல்லுமா சிம்ரன், என்ன வேணும் உனக்கு?
ஏங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் என்னை அடிக்கடி ஒளிச்சு ஒளிச்சு பார்க்க வருவிய. பார்க்கு பீச்சுன்னு அங்க இங்கன்னு எல்லா இடமும் கூட்டிட்டு போவிய. நான் கேட்டதெல்லாம் எனக்கு வாங்கி தருவிய. நீ ரொம்ப அழகா இருக்கா, நீ அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பேசுவிய. ஆனா இப்ப எல்லாம் என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறிய. ஏன், நமக்கு கல்யாணம் ஆயிட்டுன்ன உடனே பழசெல்லாம் மறந்துட்டியலோ?
கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லம்மா. உன்னை லவ் பண்ணது மட்டும்தான் வேலையா இருந்து. அதான் நான் எல்லா இடமும் உன்னை கூட்டிட்டு போனேன், ஜாலியா சுத்தணும். கல்யாணத்துக்கு பின்னாடி அப்படியா, நமக்குன்னு ஒரு குடும்பம் வந்தாச்சு. இனிமே நம்ம குடும்பத்துக்காண்டி உழைக்க வேண்டியது இருக்குல்ல. அதாம்மா இப்ப எல்லாம் என்னால அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல.
அதெல்லாம் சரிதாங்க. அதுக்கு நீ கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி ஒரேடி என்ன கண்டுக்காம இருக்கிறீங்களா? நான் என்ன உங்கள்கிட்ட தினமும் வெளியில கூட்டிட்டு போங்கன்னே சொல்லுங்க. மாசத்துல ஒரு நாள் ஒரு லீவு நாளா பார்த்து என்ன எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போலாம்ல? ஆமல, கொஞ்ச தூரத்துல தான் சுடுகாடு இருக்கு. உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போய் நல்லா சுத்தி காட்டு.
என்னங்க இந்த Dress எப்படி இருக்கு?
ரைட்டு, இன்னைக்கு ஏதோ நமக்கு ஆப்பு வைக்க போறா. இந்த Dress நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்கு.
அப்போ நான் போடுற மற்ற ட்ரெஸ் எல்லாம் நல்லா இல்லை அப்படித்தானே? ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லையோர் பிள்ளை என்று தவமாய் தவம் நான் இருக்க, இங்கு வந்து இவளுக்கு புருஷனாக ஏன் பிறந்தாயோ. என்னங்க 6:30க்கு கரெக்டாக வந்துடுவீர்ல? எனக்கு அதுக்குள்ளெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் என்ன வெயிட் பண்ண வச்சிடாதுங்க, கரெக்டாக வந்துருங்க. என்ன
நீ எதை பத்தியும் கவலைப்படாம போயிட்டு வாமா. போற வேலையை நல்லா செய்யி. 6:15க்கெல்லாம் நான் அங்க இருப்பேன். நீ லேட் பண்ணி என்னைய வெயிட் பண்ண வச்சிடாத, சரியா?
ஏங்க நான் மறுபடியும் சொல்கிறேன், 6:30க்கெல்லாம் எனக்கு வேலை முடிஞ்சிடும். உங்களால் வர முடியாதுன்னா இப்போவே சொல்லிடுங்க. நான் ஏதாவது ஆட்டோ பிடிச்சி கூட வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவேன். தேவையில்லாமல் என்னைய காக்க வைக்காதுங்க, தயவு செஞ்சு உண்மையே சொல்லிடுங்க.
என்னம்மா சிம்ரன், இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையா? நான் தான் 6:15க்கெல்லாம் அங்க டானி நிப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல. போறதுக்கு நீ திருப்பி திருப்பி டவுட்லயே கேட்டுட்டு இருக்கா. நீ கவலைப்படாம போய் உன் வேலையெல்லாம் முடி. 6:15க்கெல்லாம் நான் அங்க டானி வந்து நிப்பேன். நீ 6:30க்கு முடிச்சிட்டு சீக்கிரம் வந்துரு. என்ன?
சரிங்க சரிங்க, கோவப்படாதுங்க. ஏங்க மறந்துட மாட்டீங்களே?
அட என்னம்மா நீ சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கா? எனக்கு என்ன வேலையை வெட்டியா? வீட்டுல நான் சும்மா தானே இருக்கேன். கரெக்டா நான் சொன்ன டைமுக்கு வந்து நிப்பேன், சரியா?
சரிங்க, சீக்கிரம் வந்து சேருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, பத்திரமா பார்த்து போயிட்டு வா. யாரு போன் அடிக்கா? ஹலோ, யாரு? ஆ ஆ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமா ஆமா, நான் நல்லா இருக்கேன். சிம்ரன் நல்லா இருக்கா, அம்மா நல்லா இருக்காவ, எல்லாரும் நல்லா இருக்கோம் இங்க. அப்படியா அப்படியா, என்ன திருதிப்பு நீ சொல்லவே இல்ல. அப்படியா, சரி சரி, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். சரி சரி, வாங்க வாங்க, நம்ம நேர்ல பேசுவோம். ஆமா வாங்க. எமோ எமோ,
லே மோனே, நீ இன்னைக்கு வேலைக்கு போலியா? கள்ள ஒளிச்சா கிடக்கா?
கள்ள ஒளிச்சம் கிடக்கல, நல்ல ஒளிச்சம் கிடக்கல. எங்க ஆபீஸ்ல இன்னைக்கு லீவுன்னு நேத்துக்கே உங்ககிட்ட சொன்னேன்லாமா?
ஓஹோ சொன்னியோ, மறந்தே போச்சு மோனே. சரி சரி, அதை விடு. எதுக்கு இப்ப என்ன கூப்பிட்டா?
எமோ, இன்னைக்கு பெரியம்மா வீட்டுக்கு வராவலாம். இப்பதான் போன் அடிச்சு சொன்னாவ. கரெக்டா 5:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்களாம். ரொம்ப நேரம் இருக்க முடியாதான். பக்கத்துல ஏதோ ஒரு வேலையா வந்தாவலாம். சரி அப்படியே நம்மளையும் பார்த்துட்டு போலான்னு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காவ. அரை மணி நேரம் தான் வீட்டுல இருப்பாவலாம். 6 மணிக்கெல்லாம் கிளம்பி போகணும்னு சொன்னாவ, பாத்துடுங்க. அதனால அவிய வர நேரம் பார்த்து நீங்க எங்கேயாவது கதை உடைக்குன்னு வெளியில போயிடாதுங்க. அதான் முதல்ல கூப்பிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
அப்படியா மோனே, எங்க அக்காவை வரா? ரொம்ப சந்தோஷம். எங்க அக்காவை பார்த்தா ரொம்ப நாளாச்சு. வரட்டும் வரட்டும், ஒரு நேரில் பார்த்துருவோம். மோனே, உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வரக்கூடியவளுக்கு பண்டை கிண்ட ஏதாவது செஞ்சு வைக்க சொல்லு மோனே. அப்படியே எல்லாருக்கும் காப்பி கீப்பி ஏதாவது போட்டு வைக்க சொல்லு. என்ன?
அவ எங்க வீட்டுல இருக்கா. அவளுக்கு ஏதோ அவளுக்கு ஃப்ரெண்டு கூட வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போயிட்டா. 6:30க்கு வேலை முடியும்னு சொல்லியிருக்கா. நான் தான் போய் அவளை கூட்டிட்டு வரணும். பெரியம்மா 5:30க்கு தானே வாரேன்னு சொல்லியிருக்காவ. 6 மணிக்கு கிளம்பிடுவாவல்ல, அரை மணி நேரம் தானே இருப்பாவ. அவியலை பார்த்து எடுத்து பேசி முடிச்சுட்டு 6:30 போல அவளை போய் கூட்டிட்டு வரலான்னு இருக்கேன். நீ வீட்டுல தானே இருக்கா, நீ போய் பெரியம்மாக்கும் ஏதாவது பண்டம் கிண்டம் ஏதாவது செஞ்சு வை. அவங்களுக்கு என்ன பண்டம் பிடிக்கும்னு உனக்கு தான் நல்லா தெரியுமே. ஏதாவது பண்டம் கிண்டம் செஞ்சு வை. அப்படியே கொஞ்சம் போல காப்பியும் போட்டு வை.
அதானே உன் பொண்டாட்டியே வசமா வெளியில அனுப்பி விட்டுறல. வீட்டுக்கு யாராவது விருந்தாள் வந்தா போதும், உன் பொண்டாட்டி எங்கேயாவது பிளான் பண்ணி வெளியில வேலை இருக்கு அங்கே வேலை இருக்குன்னு அனுப்பி விட்டுருவா. எல்லா வேலையும் என் தலையில தூக்கி கட்டது, அப்படிதானே?
நீங்க பேசுறத பார்த்தா நான் என்னமோ பிளான் பண்ணி அவளை வெளியில அனுப்புன மாதிரி எல்லாம் இருக்கு. அவ எப்போவே வெளியில வேலை இருக்குன்னு கிளம்பி போயிட்டாமா. பெரியம்மா இப்பதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாவ. அதான் நான் உங்களை கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
போ போ, வெளியில காப்பி கடையில போயிட்டு ஆளுக்கு ரெண்டு முறுக்கோ இல்லை வேற ஏதாவது பண்டம் இருந்தா வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு காப்பியும் வாங்கிட்டு வா. அப்படியே நமக்கு ரெண்டு காப்பி சாத்து வாங்கிட்டு வா போ. எங்க அக்கா கொடுத்து வச்சது அவ்வளோதான். அவளுக்காண்டி இந்த வயசுலயே நான் இருந்து பண்டம் சுட்டு வைக்கணுமா? பண்டம் சுடைக்கு உடம்புல எங்கே தெம்பு இருக்கு? இந்த காலு என்ன வலி வலிக்கு. போ முனை போ, பார்த்துட்டு இருக்காத, போய் சீக்கிரம் வாங்கிட்டு வா, வந்துட போறாவ.
என்னம்மா நீ உங்க அக்கா மேல நீ இவ்வளவுதான் பாசம் வச்சிருக்கிறியா? எத்தனையோ நாளுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வாராவ, அவியலுக்கு வான் கையால பண்டம் ஏதாவது செஞ்சு கொடுக்காம கடையில போய் வாங்கி கொடுக்க சொல்லுக்கா.
எல்லாம் எங்களுக்கு தெரியும்ல, பாசம் கீசம் எல்லாம் எங்களுக்கு இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னாலெல்லாம் இருந்து பண்டம் எல்லாம் செய்ய முடியாது. நீ போய் கடையில போய் வாங்கிட்டு வா போ.
சரி சரி, போய் வாங்கிட்டு வாரேன்.
சிறிது நேரத்திற்கு பிறகு. என்ன மோனே, பெரியம்மா 5:30 மணிக்கெல்லாம் வந்துருவான்னு சொன்னா மணி 5:45 இன்னும் ஆளை காணல.
அதாம்மா எனக்கும் தெரியல, 5:30 மணிக்கெல்லாம் வந்துருவேன்னு தான் சொன்னாவ. ஒருவேளை வர வழியில எதுவும் டிராபிக் ஆயிட்டா என்னமோ தெரியலையே.
ஆமா மோனே, நீ சொல்றது சரிதான். ரோடு வேலை வேற நடந்துட்டு கிடக்கு, எப்படியும் டிராபிக் இல்லாமலாம் இருக்கும். சரி சரி வரட்டு.
சே, என்ன இந்த பெரியம்மா 5:30 மணிக்கெல்லாம் வந்துருவேன்னு சொன்னாவ, இன்னும் ஆளை காணல. மணி 5:45 கழிஞ்சாச்சே. நமக்கு வேற பொண்டாட்டியை கூப்பிட போகணுமா? அவ வேற திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தா வந்துருவியல்ல வந்துருவியல்லா நீ. நான் வேற கரெக்டா டைமுக்கு முன்னாடியே வந்துருவேன்னு வேற சொல்லி வச்சிருக்கேன். இவியல வேற இன்னும் காணலையே. டைமுக்கு வந்துட்டாவன்னா கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு அப்படியே அவியலை அனுப்பி வச்சுட்டு போயிட்டு அவளை கூட்டிட்டு வந்துடலான்னு பார்த்தா இவிய வேற இன்னும் இருந்து லேட் பண்ணிட்டு இருக்காவல. சரி, வந்த உடனே இனிமே அரை மணி நேரம்லாம் இருக்க வைக்கப்படாது. வந்த உடனே 10 நிமிஷத்துல பேசி கீசி முடிச்சுட்டு காப்பியெல்லாம் கொடுத்து குடிக்க வச்சுட்டு அப்படியே கிளப்பி விட்டுட்டு நம்மளும் கிளம்பிட வேண்டியதான்.
சின்னத்தாயி சின்னத்தாயி, எக்கா செல்லத்தாயி, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? உனக்காண்டி தாக்கா இவ்வளோ நேரம் காவல் இருக்கேன். 5:30க்கே வந்துடுவேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணமணி பார்த்துட்டு இருக்கேன். ஆமா சின்னத்தாயி, உன்னைய பார்த்து எத்தனை நாளாச்சு. எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? வர வழியில ஒரே டிராஃபிக், வர வழியில ஃபுல்லா ரோடு வேலையா நடந்துட்டு இருக்கு. வண்டியில ஸ்பீடா வரவே முடியல பாத்துக்க. ஸ்லோவா உருட்டி உருட்டி அந்த டிரைவர் வந்து கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு இருந்தான். அதான் நேரம் ஆயிடுச்சு.
பெரியம்மா எப்படி இருக்கிறீ? நல்லா இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. என்ன திடுதுப்புன்னு இந்த பக்கம் வந்திருக்கிறிய?
ஆமா, ஒண்ணு நான் அங்கிருந்து வரணும், இல்லைன்னா நீங்களாவது இங்கிருந்து அங்க வரணும். இப்படி ஒரு ஆள் அங்கேயும் ஒரு ஆள் இங்கேயும் இருந்தா பார்த்து பல வருஷம் தான் ஆகும்.
நீங்க பக்கத்துல இருந்தா கூட அடிக்கடி வந்து பார்த்துட்டு போலாம். நீங்க 3000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறிய, எப்படி அடிக்கடி வந்து உங்களை பார்க்க முடியும்? ஏதாவது ஃபங்க்ஷன் அது இதுன்னு வந்தாதான் உங்களை பார்க்க முடியும். இல்லைன்னா நீங்க தான் அங்கிருந்து இங்க வரணும். எங்களுக்கெல்லாம் அங்கங்கெல்லாம் வந்து அலையுதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு?
அதுவும் சரிதான், இந்த காலத்துல யாருக்கு தான் நேரம் இருக்கு? என்ன செல்லத்தாயக்கா வந்த காலையில நின்று பேசிட்டு இருக்கா? அப்படியே அந்த சோபால உட்காரு, நான் போய் காப்பியை கொண்டு வரேன். அப்படியே காப்பியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம். என்ன வேண்டாம் சின்ன தாயி, வர வழியில நல்லா வயிறு பசிச்சுட்டு வண்டி வேற ஸ்பீடா போக முடியலையா, ஸ்லோவா தானே வந்துட்டு. அப்படியே ஒரு நல்ல கடையா பார்த்து காப்பியும் குடிச்சு அப்படியே 2-3 வடையும் தின்னுட்டு வந்துடுறேன். வயிறு எனக்கு ஃபுல்லா இருக்கு, இப்போ எனக்கு ஒன்றும் வேண்டாம் பாத்துக்க. அதுவும் வர வழியில நேரம் ஆயிட்டா வரதுக்கு நான் 6 மணி வரைக்கும் இருக்கலாம்னு பார்த்தேன். மணி ஏற்கனவே 6:15 ஆயாச்சு. சரி சரி, இனிமே இருந்து பேசியிருந்தோம்னா நேரம் ஆகும் பார்த்துக்க. எனக்கு வெளியில கொஞ்சம் அர்ஜென்ட்டா போக வேண்டியது இருக்கு. அதான் வாரேன்னு சொல்லிட்டேன். சரி வராம இருக்கப்படாயில, ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிடுவேன் தான் உள்ள வந்தேன். சரியா சின்ன தாயி, உன்னையும் பையனையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி நான் போயிட்டு வரேன். வேலையெல்லாம் முடிச்சிட்டு நேரம் இருந்தா கொஞ்ச நேரம் வந்து போய் இன்னும் கதை விட்டுட்டு போறேன். இல்ல அப்படின்னா கிளம்பி போயிடுவேன். புறவு நம்ம பாத்துக்கிடலாம். என்ன என்னக்கா நீ இப்படி வந்த உடனே போறேன்னு சொல்றிய? இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்க வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்து பேசாம உடனே கிளம்புறேன்னு சொல்லுதா? என்னம்மா பண்ணதுக்கு? நானும் கொஞ்ச நேரம் இருந்து கதை விட்டுட்டு போலான்னு தான் பார்த்தேன். இப்போ என்னடானா வர்றதுக்கே நேரம் ஆயிடுச்சு. எனக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்கு பாத்துக்க. சரி சரி, நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம். என்ன போயிட்டு வரேன். இல்லை மக்களே, போயிட்டு வரேன். என்ன
சரி பெரியம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.